ஒரு ஓட்டிங் ஒன்று போயிட்டுருக்குங்க. என்ன ஓட்டிங் அப்படின்னா, இப்போ நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சியினுடைய பிரச்சாரம் வந்து உங்களை கவர்ந்தது அப்படின்னு ஒரு ஓட்டிங். ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த கட்சிக்கு எந்த ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்னு ஒரு ஓட்டிங். ஸோ இதில் 4 கட்சி சொல்கிறேன், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஒன்று பிஜேபி, அதன் பிறகு இந்தியா கூட்டணி ஐஎன்டிஏ, அதன் பிறகு என்டிஏன்னு வச்சுப்போமே, பிஜேபின்னு வச்சுப்போம், அதனுடைய கூட்டணி கட்சிகள். இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதன் பிறகு இபிஎஸோடைய பிரச்சாரம், ஏடிஎம்கேவினுடைய பிரச்சாரம், அதை தாண்டி வந்து நாம் தமிழர் அவர்களுடைய சீமான் அவர்களுடைய பிரச்சாரம். இந்த 4 பேர்த்தோடைய பிரச்சாரத்தில் நீங்கள் யாருக்கு ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டால், என்கிட்ட கேட்டால் நீங்கள் யாருக்கு என்ன கொடுப்பீங்க அப்படின்றத கமெண்டில் கொடுத்துருங்க. ஸோ என்னுடைய ரேட்டிங் என்னன்றதை நான் இந்த வீடியோவில் கொடுத்துட்றேன். என்னை கேட்டால் வந்து பிஜேபிக்கு தாங்க ஃபஸ்ட் பிளேஸ் நான் கொடுப்பேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக வந்து பிஜேபியினுடைய பிரச்சாரம் அப்படின்றது பயங்கரமாக இருக்குது. ஸோ எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா ஆதாரம் இருக்குங்க. ஸோ இந்திய வரலாற்றிலேயே வந்து அரசியல் வரலாற்றிலேயே இது மாதிரி மட்டமான ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டது யார் அப்படின்னா அந்த புகழ் வந்து கண்டிப்பாக ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் மட்டும்தாங்க போய் சேரும். அந்த அளவுக்கு வந்து தர மட்டமான ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டிலையும் அதே லெவலுக்கு தான் அந்த மாநில தலைவர் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ குரு எப்படி இருப்பாரோ அதே போல தானே சிஷ்யனும் இருப்பார். ஸோ குரு மட்டும் நான் விட்டவராக இருப்பார், சலச்சவராப்பிள்ளையா இருப்பாப்புல. ஸோ குரு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம மோடி அவர்கள் ஒரு பிரச்சாரத்தில் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. அது காஷ்மீரில் போயிட்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது பரப்புரையின் போது ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதம், இந்த மாதம் அப்படின்றது ரொம்பவே புனிதமான ஒரு மாதம். இந்த மாதத்தில் போய் ஆட்டுக்கறி திங்கிறாங்க. ஆட்டுக்கறி தின்னு, அது எப்படி சொல்கிறாரு பாருங்க, எதிர்கட்சிக்காரங்க ஆட்டுக்கறி திங்கிறாங்க. ஆட்டுக்கறி தின்னு பெரும்பான்மையான மக்களை, அதாவது மனசை புண்படுத்துறாங்களா, பெரும்பான்மையான மக்களுடைய மனசை புண்படுத்துறாங்களா. எதை திங்கிறதுனால? ஆட்டுக்கறி திங்கிறதுனால. டே, ஆட்டுக்கறி திங்கிறவனும் உங்களுக்கு ஆகாதாடா, மாட்டுக்கறி திங்கிறவன் தான் உங்களுக்கு ஆகாதுன்னு இம்முட்டு நாளாக நினச்சிட்டு இருந்தோம். இப்போ ஆட்டுக்கறி திங்கிறவனும் ஆகாது அப்படின்னா உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன, நீங்கள் யாருக்கான அரசியலை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது தாங்க ஒரு கேள்வியாக இருக்கு. ஸோ மாட்டுக்கறி திங்கிறான், அதை ஒரு காரணமாக காட்டி ஒரு பொலிட்டிக்ஸ் பண்ணாங்க. ஸோ ஆட்டுக்கறி திங்கிறான் அப்படின்னு சொல்லி அதையும் காரணமாக காட்டி ஒரு பொலிட்டிக்ஸை இப்போ இருக்கக்கூடிய பிஜேபி பண்ணுறாங்க அப்படின்னா இது யாருக்கான ஆட்சி, எந்த மக்களுக்கான ஒரு ஆட்சி அப்படின்னு கேள்வி எழுதா இல்லையா? ஓ, இதற்கான பதில் என்னன்னு பார்க்கும்போது ஒரு வீடியோ கிளிப் வருது. அதில் பாண்டுரங்கா பாண்டுரங்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து இந்த சத் சங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சத் சங்கத்தில் இருக்க ஒரு அத்திம்பேர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மைக்கை வாங்கிட்டு உடனே பேச ஆரம்பிச்சுட்டார். பாண்டுரங்கனுக்கு வந்து பிடிச்ச ஒரு மலர் எது அப்படின்னா தாமரை.
அதே போல் இந்த பாண்டுரங்கனுக்கு ரொம்ப பிடிச்ச பழம் எதுன்னு கேட்டிங்கன்னா மாம்பழம். நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? நீங்கள் மறக்காமல் இது ரெண்டையும் நீங்கள் பண்ணிடணும். அதாவது தாமரைக்கும் மாம்பழத்துக்கும் வந்து வாக்களிச்சிடணுமா. ஸோ இது ஏன் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா, இதை நீங்கள் பண்ணால் மட்டும்தான் தாமரைக்கும் அதாவது மாம்பழத்துக்கும் ஓட்டு போட்டால் மட்டும்தான் இதேமாரி நம்ம சத்சங்கம் பண்ணிட்டு இருக்க முடியும். பாண்டுரங்கா பாண்டுரங்கா பாண்டுரங்கன்னு பாடிட்டே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஆட்டுக்கறி திங்கிறவனும் வேண்டாம், மாட்டுக்கறி திங்கிறவனும் வேண்டாம் அப்படின்னா இவங்களுக்கு தேவையானவங்க யார் அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதை நான் சொல்லலைங்க, மோடி அவர்கள் சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, இப்போது மோடி பிரதமராக இருக்கும்போது இந்தியா மிகப்பெரிய ஒரு சாதனையாக பண்ணியிருக்கு. அது என்னடா அப்படின்னா, ஸோ இந்த மீட் இருக்கு இல்லைங்களா, பீஃப், அதாவது மாட்டிறைச்சியை உலகத்திலேயே வந்து அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுற ஒரு நாடு எது அப்படின்னா இந்தியா தான். அதுவும் பிரதமரோட, அதாவது நம்ம RSS பிஜேபியினுடைய கவர்மெண்டான மோடியினுடைய ஆட்சி காலத்தில் தான் வந்து எத்தனையோ டன் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் இன்னொரு கூத்து என்னன்னு கேளுங்க. அந்த பர்டிகுலர் கம்பெனி பேர் எனக்கு தெரில. அந்த கம்பெனி தான் வந்து இந்தியாவிலேருந்து வேர்ல்டுக்கே ஃபுல்லாக பீஃப் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த கம்பெனிகிட்டேருந்து 100 கோடி 200 கோடி ரூபாயோ வந்து எலக்ட்ரல் பாண்டில் தேர்தல் நிதி வாங்கியிருக்காங்க, கட்சிக்காக நன்கொடை வாங்கியிருக்காங்க. ஸோ இப்படி பண்ணிட்டு இருக்கவங்க, ஸோ அரசியல் அப்படின்னு வரும் பொழுது ஆட்டுக்கறி திங்கிறவன் ஆக மாட்டான், மாட்டுக்கறி திங்கிறவன் ஆக மாட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி, ஸோ மாட்டுக்கறி திங்கிறவனை வச்சு கூட பல காலமாக அரசியல் பண்ணிவிட்டாங்க. ஆனால் இப்போ ஆட்டுக்கறி திங்கிறவனை வச்சும் அரசியல் பண்ணுறாங்க அப்படின்றதாங்க ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்குது. தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்க, எந்த சாதிக்காரன் சிக்கன் மட்டன் சாப்பிடாம இருக்கான்? ஸோ அப்படி இருக்கிறவன் எத்தனை பர்சன்டேஜ் பேர்? அதை சாப்பிடாதவன் ஏதோ 1 or 2% இருக்கலாம். அப்படின்னா ஒட்டுமொத்த ஆடும் மாடும் திங்கிறவனே அத்தனை பேர்த்துக்கும் நீங்கள் பிஜேபி எதிரி அப்படின்னா நீங்கள் யாருக்கான கட்சி? இது மாதிரி ஒரு கட்சி தமிழ்நாட்டில் வரணுமா அப்படின்றத என்னுடைய ஒரு கேள்வி. ஸோ ஆட்டுக்கறி என்னடா இது, ஆட்டுக்கறி திங்கிறீங்க, நீங்கள் எங்களுக்கு ஆக மாட்டீங்கடா போங்கடா அப்படின்னு சொல்லி தள்ளி வைக்கிறானுங்க. அதன் பிறகு மாட்டுக்கறி அதையும் வந்து தள்ளி வைக்கிறானுங்க. ஸோ ஆக மொத்தத்தில் பிஜேபி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டே இந்த சனாதன தர்மம் தான் எங்கள் அரசியலமைப்பு சட்டம். ஸோ அதை தாண்டி வந்து மற்றவாலாம் வந்து எங்களுக்கு சேவை செய்கிறதா வந்து அதனுடைய தர்மம். அதனால் இந்த அரசியலமைப்பு சட்டம், சமூக நீதி, இந்த வெள்ளைப்பூண்டு வெங்காயம்லாம் எங்ககிட்ட பலிக்காது. ராமராஜ்யத்தை நாங்கள் கொண்டு வந்து தீர்வோம். அதனால் வந்து அதற்காக தமிழ்நாட்டில் நாங்கள் எந்த ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்த தயாராக இருக்கோம். ஏன் தமிழ்நாட்டையே கூட உடைக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தினமலர் ஆரம்பிச்சு விட்டாங்க பார்த்தீங்களா, கொங்கு நாடு அப்படின்னு சொல்லிட்டு அதை கிளப்பி விட்டதும் பிஜேபியினுடைய அந்த டேஷ் அவனுங்க தான். ஸோ இது மாதிரியான விஷயங்களை மிக தெளிவாக வந்து பிஜேபி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரியான ஆட்சி தமிழ்நாட்டில் வந்தால் என்ன நடக்கும் அப்படின்றது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கோயிலுக்கு உள்ளே போனவெல்லாம் வந்து மறுபடியும் வந்து கோயிலுக்கு வெளியே கை கட்டி தான் நிற்கணும். மறுபடியும் ஒரு பெரியார் வரணும், சமூக நீதி போராட்டம், கோயில் நுழைவு போராட்டம்.
அதாவது இந்தியா வந்து தமிழ்நாடு குறிப்பாக வந்து பல நூறு வருஷங்கள் பின்னாடி போகும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஸோ இன்றைக்கி தமிழ்நாடு இருக்கக்கூடிய வளர்ச்சியிலையும் பல மடங்கு பின்னாடி போயிடும் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சும்மா கதை கதையாக வந்து அடிச்சு விட்டுட்டு இருக்காதரா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ இதுக்கும் வந்து ஒரு உதாரணம் என்கிட்ட இருக்குது. என்னடா அப்படின்னா, உத்தரப்பிரதேசத்துலேருந்து ஒருத்த வந்து இங்கே ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணி வேலை செஞ்சுட்டு இருக்காப்புல. ஸோ வடக்கே அவன் நான் சொல்ல விரும்பல, ஒரு சக மனுஷன், நம்மளை போல ஒரு சக குடிமகன் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ அவர் வந்து இங்கே கோயம்புத்தூரில் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஜஸ்ட் ஒரு பானிபூரி கடை தான் வச்சிருக்காரு. ரொம்ப நாளாக ரொம்ப காலமாக வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கார். அவருக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா கூட ஃப்ளைட்டில் தான் போவார். அந்த அளவுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் மேன். ஸோ அவருக்கு வந்து எத்தனை குழந்தைங்கன்னு பார்த்தீங்கன்னா 5 குழந்தைங்க. 5 குழந்தைங்க. உத்தரப்பிரதேச வாரணாசி ஏதோ ஒரு ஊர் சொன்னார். ஸோ எப்படின்னா 5 குழந்தைங்க எப்படி அவர் வெக்கேஷனுக்கு போகிற மாதிரி அப்பப்போ வந்து டெலிவரிக்கு போயிட்டு வருவார். அது மாதிரி ஒரு மனுஷன், 5 குழந்தைங்க. ஸோ 5 குழந்தைங்களை பெற்று வளர்த்து எப்படி நீங்கள் இந்த பிஸ்னஸ் வச்சுட்டு நீங்கள் அவங்கள எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட முடியுமா, எல்லாம் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணிட முடியுமா அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு அவர் சொன்ன ஒரு பதில் என்ன அப்படின்னா, எதுக்குங்க படிக்க வைக்கணும், ஒருத்தனுக்கு 5 வயசு ஆகுது, ஒரு 10, இன்னொருத்தனுக்கு 10 வயசு ஆகுது, இன்னும் ஒரு 5 வருஷமா 6 வருஷமா போச்சுன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல தமிழ்நாட்டில் ஒரு பானிபூரி கடையை வச்சு கொடுப்பேன், அவன் பொழைச்சிப்பான், அதன் பிறகு அவனுடைய குடும்பத்தை அவன் பார்த்துப்பான். இதுதான் நார்த் இந்தியன்ஸ் பெரும்பாலோருடைய மனநிலையாக இருக்குது. கேட்டால் வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லுவாங்க, நாங்கள் காசியில் இருக்கோம், அயோத்தியில் இருக்கோம், அந்த சாதி இந்த சாதி அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசிக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து வட இந்தியாவினுடைய வளர்ச்சியாக பிஜேபியினோட ஆட்சியில் பார்க்கப்படுது. ஆனால் இது தமிழகத்திற்கும் தமிழ்நாட்டுக்கும் செட் ஆகுமானா ஆகவே ஆகாது. கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொன்ன ஓகே தானே முடிச்சுக்கிறேன், போடுறது கிளம்புறது. நான் சதீஷ் பாய்.